ஹாய் மக்களே, சென்னை சமையல்ன்ற நம்ம சேனலில் பல முக்கியமான வீடியோக்களை பார்த்துட்ருக்கோம். மருத்துவ குணம் நிறைஞ்ச பீர்த்தங்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த பீர்த்தங்காய் கூட்டு வந்து செய்யறது ரொம்ப ஈஸி. நம்ம சாம்பார் சாதம், பருப்பு ரசம், வத்த குழம்போடு சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பீர்த்தங்காய் வந்து ரொம்ப பெருசாக தடிமனாக இருக்கிற மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா அது அந்த நார் வந்து நிறைய இருக்கும். நார் சத்து நிறைஞ்ச பீர்த்தங்காய் வந்து மீடியமான சைஸாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது மேல் தோலை சீவிட்டு பொடியை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பச்சை பருப்பு ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கோம். ரெண்டு பச்சை மிளகாய், மூணு தக்காளி. வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயத்தையும் பச்சை மிளகாய் கீரி நாலாக வகுந்து எடுத்துக்கலாம். பீர்த்தங்காயை பொடியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் ஹீட் ஆனதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கோம். குக்கர் ஹீட் ஆனதும் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு ஜீரகம் போட்டு தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பொரியட்டும். வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி இருக்கிறத சேர்த்துக்கலாம். மருத்துவ குணம் நிறைஞ்ச பீர்த்தங்காய் வந்து உடல் சூட்டை வந்து முற்றிலுமாக கம்மி பண்ணக்கூடியது. நார்ச்சத்து வந்து பீர்த்தங்காயில் நிறைய இருக்குது. கருவேப்பிலை சேர்த்தாச்சு. நல்லா விதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பெரிய டீஸ்பூனாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா விதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கியதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோம். இப்போ தக்காளி பச்சை மிளகாய் கீரி இருக்கிறத சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து பொடியை கட் பண்ண வேண்டாம். அது நாலாக வகுந்து வகுந்து வச்சுருந்ததை சேர்த்துருக்கோம். நல்லா விதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் விதங்கட்டும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு பாதி டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சின்ன டீஸ்பூன் தான், பாதி டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
சோம்பு தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோம்பு தூள் வந்து வறுத்து சோம்பு வந்து வறுத்து பொடி பண்ணது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பீர்த்தங்காய் கட் பண்ணி இருக்கிறத சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய மருத்துவ குணம் வந்து பீர்த்தங்காயில் வந்து நிறைஞ்சு இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல தேவையான ஒரு பூஸ்டராக வந்து பீர்த்தங்காய் வந்து பயன்படுது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காய தக்காளியிலே பச்சை பருப்பு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பச்சை பருப்பு நம்ம ஒரு கப்பு ஊற வச்சதை அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை பருப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப் இப்போ நல்லா கொதி வந்ததும் குக்கருடைய லிட்டு போட்டு ஒரு ரெண்டு விசில் தான் வச்சா நல்லா வந்து வெந்துடும். கொஞ்சம் ஸ்டீம் வந்த உடனே குக்கருடைய லிட்டு போட்டுக்கலாம். பீர்த்தங்காய் பச்சை பருப்பு எல்லாம் சேர்த்து ரெண்டு விசில் வேக வந்து வைக்கட்டும். அன்றைக்கி வந்து நான் கீரை வந்து கடைஞ்சிருந்தேன். பருப்பு கீரை கடையில் அன்றைக்கி பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது பருப்பு கீரை கடையல். ரெண்டு விசில் அடங்கினோடனே ஸ்டீம் அடங்கினோடனே லிட்டு எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த அளவுக்கு பீர்த்தங்காய் கூட்டு சூப்பராக ரெடியாக இருந்தது. ஒரு கப் அளவுக்கு இப்போ நம்ம திருகின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். தேவையான அளவு கொத்தமல்லி பொடியை கட் பண்ணினது சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த நம்ம பீர்த்தங்காய் கூட்டு வந்து நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடும் சூப்பராக. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.